உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், நல்வாழ்வை அளிக்கும் மெய்ஞானம் ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான இந்த தமிழ் வருட பிறப்பில் நாம் இந்த வாழ்க்கையின் திறவுகளை பகிர்ந்துக்கிறதுல ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். என்னென்னா, இது வந்து ஒரு குரோதி ஆண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையே பயமுறுத்துது. நாம் ஏற்கனவே நாம் வந்து குரோதங்களால், வெறுப்பால், நாம் வந்து அரசியலாலும் இங்கே வாழ்வியல் பூசல்களாலும் பார்த்திங்கன்னா நாம் வந்து எது இந்த வாழ்க்கை வாழ்வினுடைய இலக்குனே தெரியாமல் போயிட்டுருக்குறோம். இதில் வந்து இந்த குரோதி வருஷம் இங்கே வந்து குரோதின்னு சொன்ன உடனே அந்த குரோதம் தான் ஞாபகம் வருது. இது கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க பொதுவாக சான்றோர்கள் எல்லாம். என்னென்னா, நம்ம வந்து நம்ம முன்னோர்களெல்லாம் நம்ம காலத்தை ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பருவமாக பிரித்தாங்க. இப்போ சித்திரை பிறக்குது, சித்திரை வைகாசி இளவேநீர் காலம், ஒரு பூக்களெல்லாம் புஷ்பிக்கிற காலம். அதே மாதிரி சித்திரை வைகாசி முடிஞ்ச உடனே சித்திரை வைகாசி ஆணி ஆடி, அது வந்து முதுவேநீர் காலம். அந்த அந்த பூக்களெல்லாம் வந்து காய்களாக கனிகளாக முதிரும், முதிர்ந்து உதிரும். அது வந்து முதுவேநீர் காலம்னு சொல்கிறாங்க. ஆவணி புரட்டாசி கார்காலம், மேகங்களெல்லாம் அதிகமாக ஓடும், அதனால் வந்து அந்த கார்காலம்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஐப்பசி கார்த்திகை மழைக்காலம், அதுதான் உண்மையான மழைக்காலம். இப்போ நிறைய பருவமழைகள் நிறைய மாறிப்போச்சு, இப்போ அந்த காலங்கள்லாம் மாறிப்போச்சு. ஐப்பசி கார்த்திகை முடிஞ்ச உடனே மார்கழி தை முன்பனி காலம்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சா சாயங்காலத்துலேயே அந்த மாலை நேரத்துலேயே வந்து பனி பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மாசி பங்குனி பின்பனி காலம். இது நேற்று நேற்று வரைக்கும் பின்பனி காலம் முடிஞ்சு போச்சு. இந்த ஆறு பருவமே நீங்கள் பாருங்கள், அது மாதிரி வாழ்வியலும் நமக்கு துன்பம் இன்பம் எல்லாமே மாறி மாறி தான் வரும். ஆனாலும் ஒன்று மட்டும் மாறாமல் இருக்கணும். அதுதான் நம்முடைய உள்ளத்தில் வாழ்க்கையை பற்றிய மதிப்பீடு. அது என்ன மதிப்பீடு? அதைத்தான் நம்ம வந்து வாழ்க்கை திறவுகோலை நம்ம அதிகமாக பகிர்ந்துட்டு வரோம். இப்போ பாருங்கள், நேற்று கூட ஒரு ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம், மனம் நொந்து போச்சு எனக்கு.
பலுசிஸ்தானம், பாகிஸ்தானில் இருக்கிற அந்த பழங்குடிகள் இருக்கிற அந்த பகுதி, அந்த பலுசிஸ்தானத்தில் ஒரு கணவன் மனைவி, சஜ்ஜல்னு பேர் கணவர் கணவர் ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசு இருக்கும். மனைவி பேர் கௌசர், நாற்பத்தி ரெண்டு வயசு. அவங்களுக்கு ஏழு பிள்ளைங்க, நாலு மகன்கள், மூன்று மகள்கள். இந்த ஏழு பேருமே எட்டு மாதத்துலேருந்து பத்து வயசுக்குள்ளவே பாருங்கள், இந்த இந்த ஏழு குழந்தைகளுமே ஒரு வருஷத்துக்கு ஒரு குழந்தை பெற்றிருக்கிறார். அவர் ஒரு கூலி தொழிலாளியாக இருந்திருக்கிறாரு அந்த சஜ்ஜல். பாருங்கள், அங்கே பாகிஸ்தானில் பொருளாதாரம் வந்து சரியாக இல்லை, உங்களுக்கு தெரியும். நிறைய எல்லாமே அத்துமீறி போய் வாழ்வாதாரமே ரொம்ப அங்கே நசிஞ்சு போச்சு. அந்த நிலையில் அவரால் வந்து அந்த ஏழு பிள்ளைகளும் காப்பாற்ற முடியலை. அதனால் அவருக்கு மன ஒரு உளைச்சல இருந்திருக்கிறாரு. அதே சமயத்தில் அந்த அம்மா கௌசரும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சோறு போட முடியல, அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பசி பட்டினி ஆற்ற முடியலன்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்திருக்குது. சரின்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு கணவன் மனைவிக்குள்ளவே பூசல் அடிக்கடி வரும் போல தெரியுது. நேற்று என்ன பண்ண நடந்திருக்கு, முந்தா நாளாக என்ன நடந்திருக்குன்னா, அதிகமாக அந்த பூசல் அதிகமாக உரசல் அதிகமாகி வாக்குவாதம் முத்திருக்கு. சஜ்ஜல் என்ன பண்ணியிருக்கிறாரு, வீட்டில் இருந்த கோடரியை எடுத்து முதல்ல மனைவியை கொன்னுடுறாரு, கோடரி அடித்து. கடினமாக இருக்குது, சொல்கிறது கூட கடினமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஏழு குழந்தைகளையும் அந்த கோடரியில் கோடரியிலேயே பண்ணிடுறாரு. என்ன சொல்ல முடியும் இந்த நல்ல நாளில்? இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, மனிதர்கள் நாம் இங்கே பக்கத்தில் நடந்தாதான்னு நினைக்காதீங்க. எங்கேயோ ஒரு தொலைவில் நம்முடைய அவங்க நம்ம எதிரியாக நினைக்கலாம், நாம் எதிரியாக நினைக்க முடியாது. அந்த தேசம் இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் தேசம் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கீழ்மட்டமாகி அங்கே சாதாரண கூலி கூலிக்கு இருக்கிறவங்கெல்லாம் பிழைக்க முடியாத அளவுக்கு அங்கே வறுமை தாண்டவம் ஆடுது. இலங்கையில் தெரியும் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு கீழே போச்சுன்னு சொல்லி. ஆப்கானிஸ்தானில் என்ன நடக்குதுன்னு இப்போ முன்னெல்லாம் தெரியும், இப்போ தெரிய மாட்டேங்குது. என்ன அந்த பெண்களுக்கும் அந்த குழந்தைகளோட நிலைமை என்னன்னு சொல்ல முடியலை. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் மறுபடியும் வந்துருமோன்னு தெ ஒரு ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருந்துகிட்டே உரசிட்டு இருக்கிறாங்க அங்கே. ஏன்னா ஈரானுடைய தூதரகத்தில் சிரியாவில் ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து இவங்க இஸ்ரேல் தான் காணும்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஏற்கனவே காசாவில் தெரியும் உங்களுக்கு, பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும், ஏற்கனவே உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போயிட்டு இருக்கோம். ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட அமெரிக்கா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த துப்பாக்கிகளெல்லாம் ஏற்றுமதி பண்ணுது உக்ரைனுக்கு. நீங்கள் சண்டை போடு சண்டை போடுன்னு தூண்டி விடுது. யாருமே அமைதியையோ சந்தா சமாதானத்தையோ பேசுறதுக்கு இங்கே ஆட்கள் கிடையாது. அதனால தான் நான் வந்து என்ன சொல்கிறேன், வாழ்க்கை திறவுகோளில் உள்ளத்திலே உள்ள முதல்ல ஒரு அமைதி கொள்ளணும். இந்த உள்ளத்தில் அமைதி இருந்தால் தான் வெளியே பூசல் வராது. நாம் வெளியே வெளிமுகமாகவே வாழ்ந்து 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 உள்முகத்தை நம்ம மறந்துட்டோம். அந்த உள்முகத்தில் அதனால தான் நான் போன ப பகுதி கூட சொன்னேன், உள்ளத்தில் உள்ளவனை ஒளிவிளக்காய் நின்றவனை ஊரெங்கும் தேடினாலும் ஒரு நாளும் காண்பதில்லை. ரொம்ப அற்புதமான வரி அது. அதை தான் நான் சரியாக விளக்க முடியல, அதுவே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு.
உள்ளத்தில் உள்ளவனை ஒளி விளக்காய் நின்றவனை, அவன் எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். அது ஒரு கருப்பு வெளிச்சம், அது ஒரு கருப்பு தீபம் அப்படி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை நீங்கள் பார்க்குற வரைக்கும் அது கருப்பு வெளிச்சமாக தான் இருக்கும். அந்த உள்ளே போனீங்கன்னா அந்த ஆழத்தில், அந்த அகண்டமான ஆழம், அது சாதாரண ஆழம் இல்லை. இந்த இந்த ஆழத்துக்கு உலகத்தில் எந்த ஆழமும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உள்ளத்தில் உள்ளவனை ஒளி விளக்காய் நிற்பவனை ஊரெங்கும் தேடினாலும் ஒரு நாளும் காண்பதில்லை. நம்ம என்ன பண்ணுறோம்? உள்ளத்தில் பார்த்தாதான் வெளியே பார்க்க முடியும். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், உள்ளத்தில் உள்ளானடி அதை உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோவில் உள்ளேயும் காண்பாயடி. ஏன்னா இங்கே இருக்கிற வெளி இந்த வெளி இந்த வெளிச்சத்திலிருந்து தான் நீங்கள் வந்து வெளியே இருக்கிற வெளிச்சத்தை பா பார்க்க முடியும். ஏன்னா இந்த இந்த வெளிச்சம் இல்லைன்னா நீங்கள் கண் கூட தான் நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமே என்றார். இதே கண்ணதாசன் சொல்கிறார். அதனால தான் நம் நாடுன்னு ஒரு படம், ரொம்ப அற்புதமான படம் அது. அந்த முதற் பகுதி வந்து அந்த இடைவேளை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அரசியல் படம் அது. அந்த படத்தை பற்றி கூட ஒரு பெரிய விளக்கம் இருக்குது, அதை நான் பின்னால் சொல்கிறேன். அந்த படத்தில் ஒரு அநீதியை கேட்க போய் அவர் வந்து இவரை அடித்து MGR ஐ வந்து ஒரு மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னால் போட்டுருவாங்க. அப்போ ஜெயலலிதா அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, அதை கூ தூக்கிட்டு போவாங்க. தூக்கிட்டு போகும்போது அந்த அந்த ஒரு முருகனுடைய கோவில் ஒன்று இருக்கும். அங்கே வந்து முருகன் கோயிலில் உட்காந்துருக்கும் போது அந்த கோவில் பூசாரி என்ன பண்ணுவான், அந்த தர்மகர்த்தாவுடைய கோவில் நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லும்போது அப்போ அந்த அம்மா சொல்லுவோம், ஜெயலலிதா க கடவுளே உனக்கு கூட கண்ணு இல்லையான்னு சொல்லிட்டு அந்த சிலையை பார்த்து கேட்குற மாதிரி ஒரு கேள்வி கேட்கும். அப்போ திரு MGR அவர்களுடைய டைலாக் ஒன்று இருக்கும், ரொம்ப அற்புதமான டைலாக் அது. நீதியும் நியாயமும் எங்கே இருக்குதோ அங்கே தான் கடவுள் இருப்பார், அங்கே தான் கடவுள் இருக்கிறாரு. முன்னெல்லாம் மக்கள் கடவுளை மனசில் வச்சுருந்தாங்க, அதனால் நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பயந்தாங்க, மனசாட்சிக்கு பயந்தாங்க. எப்போ அந்த மனசாட்சியை விட்டுட்டு அந்த நீதியும் நியாயமும் போயிடுச்சோ அதுக்கப்புறம் கடவுளை கொண்டு போய் கோவிலில் வச்சுட்டு எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. கடவுள் எங்கே போய் பேச போகுது, கடவுள் எங்கே கேட்க போகுதுன்னு மாதிரி ஒரு அற்புதமான டைலாக். ஏன்னா நம்ம உள்ளத்தில் நீதி, அந்த இறைமைன்றதே என்னன்னா அன்பு, இறைமை, நியாயம், நீதி, நேர்மை, தர்மம், இது எல்லாமே வெளியே இல்லை. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம உள்ளத்தில் அது இருக்கு இருக்கணும், அந்த உள்ளத்தில் வைக்கணும், அந்த உள்ளத்தில் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அது வெளியே இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னால் நானும் திரு முத்துலிங்க ஐயா, கவிஞர் முத்துலிங்க ஐயாவும் திரு சைத துரைசாமி ஐயாவை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஏற்கனவே நம்ம அவருடைய துயரத்தை நாங்கள் வந்து பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம ரெண்டு வீடியோ கூட விட்டுருந்தோம். அதனால் நானும் அவர் என்ன பண்ணியிருந்தோம், ஒரு போயிட்டு வந்தோம். போய் பார்த்துட்டு அவர்கிட்ட பேசும்போது கவனித்தேன் நான். போகும்போதே பார்த்தீங்கன்னா சைதையார் வந்து ஒரு ஆறு ஏழு மாணவர்கள் வந்து அவங்களுடைய வாழ்வியல் சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. வழக்கமான பணிகள் நடந்துகிட்டே இருக்குது. அப்புறமா நாங்கள் உடனே போன உடனே அவங்க கூட அந்த ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் போய் உள்ளே போனோம். அங்கே உட்கார வச்சு எங்களுக்கு பேசிகிட்டு இருந்தார். பேசும்போது கவனித்தேன் நான், எந்த ஒரு துக்க ஒரு விஷயத்தையும் நாங்களும் பகிர்ந்துக்கலை, அவரும் அதை பற்றி பேசவே இல்லை.
என்ன பண்ணுறாரு, போன உடனே எங்களை உட்கார்ந்த உடனே அவர் சொன்னார், நிலையாமை பற்றி பேசினார். சைதை ஐயா ஐயா அவர்களை வந்து அந்த உருவத்தில் எந்த மாற்றமும் இல்லை, அந்த ஒளி, அந்த பேசுகிற ஒளி இருக்கு இல்லையா, அந்த சவுண்டில் கூட டெசிபிள் கூட மாறலை. ஆனால் எதுவோ ஒரு இழப்பு தெரிஞ்சது அவருடைய அவருடைய மொத்தத்தில். ஆனால் அப்போ அவர் சொல்லிட்டு இருக்கும்போது பேசினார், இந்த வாழ்க்கையே புரியலை நிறைய பேருக்கு, இந்த நிலையாமையே புரியலை, என்ன நடக்கும் அடுத்த நொடின்னு யாருக்குமே தெரியல, என்னமோ ரொம்ப நாள் வாழ போகிற மாதிரி பேசுகிறாங்கன்னு அவர் பேசினார். அந்த நிலையை பற்றி பேசும்போது திரு முத்துலிங்க ஐயா அவர் பாருங்கள், அவர் என்ன சொன்னார், அதை அந்த வாழ்க்கையுடைய அந்த நோக்கத்தை பற்றி பேசும்போது திரு MGR அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயத்தை அவர் ஞாபகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவருடைய ஆட்சி கலைக்கப்படுது. முதல் தரம் முதல் முதல்ல அவர் இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சிஎம் ஆர்ஆர் இல்லைங்களா, அந்த ஆட்சி கலைக்கப்படுது. கலைக்கப்பட்ட உடனே அந்த அடுத்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னால் ஒரு சினிமா நடிக்கணும், இதுதான் பதில் அப்படின்னு டைட்டில் வைக்கிறாங்க. வச்சுட்டு எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா வந்து மியூசிக்கு எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ பாடல்கள் வந்து முத்துலிங்கம்னு போட்டு அவர் எப்போவுமே பாடல் போடவே மாட்டாங்களாம், ஏன்னா நிறைய கவிஞர்கள் எழுதுவாங்களாம். ஆனால் அந்த சமயத்தில் முத்துலிங்கம் மட்டும் எல்லா பாட்டும் எழுதுகிற மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்காரு, MGR அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த கம்போசிங் உட்காந்துருக்குறாங்க. அப்போ திரு பி நீலகண்டன் பெரிய டைரக்டர், பதினெட்டு படம் அண்ணன் ஒரு MGR க்கு மட்டுமே. கே சங்கர் பெரிய டைரக்டர், என் எஸ் ராமதாஸ்ன்னு சொல்லி அவருக்கு மூணு மூணு நாலு படம் பண்ணியிருக்காரு MGR படம். இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க கம்போசிங்கில். எம் எஸ் விஸ்வநாதன் உட்காந்துருக்காரு, அதை ஞாபகப்படுத்துறாரு முத்துலிங்க ஐயா. அப்போ பாட்டு எழுத உட்காந்துட்டோம். கம்போசிங் பண்ணும்போது ஒரு பேச்சு வருது. அப்போ திரு MGR அவர்கள் என்னை பார்த்து கேட்குறாரு, முத்துலிங்க ஐயா பார்த்து கேட்குறாரு, வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, அதுக்கு என்ன என்ன மீனிங் சொல்லுவீங்க, என்ன அர்த்தம் சொல்லுவீங்கன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், வாழ்க்கை என்பது சான்றோர்கள் காட்டிய நெறி அப்படின்னு சொன்னேன். அப்போ சான்றோர்கள் காட்டிய நெறி என்ன அப்படின்னு அவர் தலைவர் கேட்டார். அப்போ நான் சொன்னேன், அன்பு நெறி, பண்பு நெறி, இந்த மாதிரி வாழறதுக்கு என்னென்ன நெறிகள் இருக்குதோ அதெல்லாம் இல்லை, ஒரு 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 குறிப்பாக சொல்லுங்கள், ஒரு மாதிரி சொன்ன உடனே அது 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 பதிகிற மாதிரி சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னார். அமைதியாக நான் இருந்தேன். உடனே திரு தலைவரே சொன்னார், இருக்கும்போது நம்மளை யாரும் வெறுக்கக்கூடாது. நல்லா கவனிங்க, சொன்ன பாருங்கள், வேதமாக இருந்தது. MGR சொன்னாராம், இருக்கும்போது நம்மளை யாரும் வெறுக்கக்கூடாது, இறந்த பின்னால் நம்மளை யாரும் மறக்கக்கூடாது, இதான் வாழ்க்கை அப்படின்னாராம். மிரண்டு போயிட்டேன் நான். சொல்கிறார் அந்த ஒரு அந்த ரெண்டு வரியை சொல்லும்போது அவருக்கு அந்த புத்துணர்ச்சியோடு தான் அவர் கேட்குறாரு. யார்? சைதையார். இவரும் புத்துணர்ச்சியோடு தான் பேசுகிறாரு. நானும் அதை புத்துணர்ச்சியோடு உள்வாங்கினேன். அதுக்கப்புறம் அந்த கேட்டுட்ட உடனே போய் அந்த அவருடைய வெற்றியுடைய புகைப்படத்துக்கு போய் நாங்கள் போய் மாலை போட்டோம். மாலை போட்டுட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து பேசிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஆனால் வரும்போது ஆட்டோவில் ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாரு முத்துலிங்க ஐயா. அவர் சொன்னார், திரு MGR உடைய மனிதாபிமானத்தை பற்றியும் அவர் இப்படியெல்லாம் இந்த இந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த அறம் சார்ந்த விஷயங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், அவர் இயல்பிலேயே ஒரு நடையை பார்த்தே, ஒருத்தர் நட ஒரு நடக்கிற நடையை பார்த்தே அவர் எப்படின்ற உள்ள உள்ளத்தை உள்வாங்குவார். சொல்லுவாங்கல்ல, அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம்னு சொல்லுவாங்கல்ல. முக முகக்குறிப்பை வந்து அவர் அழகாக படிப்பார், அவர் அப்படி பண்ணுவார்.
என் வாழ்க்கையில் நடந்த ஒரு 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 மனிதாபிமான நிகழ்ச்சியை சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தார். ஒரு ஆட்டோ வரும்போது பேசிட்டு வருவோம் நாங்கள் சாலிகாந்து வரும்போது அந்த விஷயம் சொல்கிறாரு. ஒரு தடவை சத்யா ஸ்டுடியோவில் மீனவ நண்பனுடைய படப்பிடிப்பு நடக்குது. அது நடக்கும்போது நான் போகிறேன். நான் வந்து அப்போ வெளி ஊருக்கு சொந்த விஷயமா போனேன், சொல்லலை நான். அப்போ MGR அந்த படப்பிடிப்பில் பார்க்குறதுக்கு போது MGR வெளியே வராரு. வெளியே வந்த உடனே என்னை பார்க்குறாரு, நீ இந்த படத்தை என்ன பாட்டு எழுதியிருக்கிற அப்படின்னு என்னை கேட்டார். நான் சொன்ன தலைவரை நான் பாட்டு எழுதலைன்னு சொன்னேன். பாட்டு எழுதலையா ஏன் அப்படின்னு கேட்டார். இல்லை என்னை கூப்பிடலை அப்படின்னு நான் சொன்னேன். உடனே மேனேஜரை வர சொன்னார். இவர் பாட்டு இல்லையாமே, ஒரு உடனே ஒரு ஒரு ட்ரீம் சாங் எழுதி வாங்கி உடனே பா பாட்டு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே மேனேஜர் சொன்னார், ராஜாராமன் பேர் சொன்னார். அவர் சொன்னார், இந்த படத்தில் காட்சிகளெல்லாம் பாடல் காட்சிகள்லாம் முடிஞ்சு போச்சு, வசன காட்சி தான் கொஞ்சம் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கய்யா. அப்படியா, எப்படி முடியும்? இவரை கூப்பிடுங்க. மேனேஜர் போகிறாரு, போய் கூப்பிட்டு வராரு. வந்தால் டேரக்டர் ஸ்ரீதர் சாரும் சடையப்ப செட்டியார்னு ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் வராங்க. வந்த உடனே MGR இவர் பாட்டு, இவர் தான் முத்துலிங்கம், நான் சொன்ன முத்துலிங்கம், இவர் இப்போ ஒரு பாட்டு எழுதலையாமே அப்படின்ன உடனே அப்போது மேனேஜர் சொல்லியிருக்கிறார், ஊரில் இல்லைங்க அப்படின்ன உடனே சரி பரவாயில்ல வந்துட்டார், அந்த ட்ரீம் சாங் பண்ணிட்டுங்கன்ன உடனே ஸ்ரீதர் சாரும் வந்து சொல்கிறாராம், இல்லை பாட்டு முடிஞ்சு போச்சு, பண்ணி இனிமேல் பண்ண முடியாது, இடம் இல்லை, சூழல் இல்லைன்னு சொன்ன உடனே MGR கோவப்பட்டாராம். ட்ரீம் சாங் என்னங்க சூழல் இருக்குது, நினைக்கிறது தானே ட்ரீம் சாங்கு. உட்காந்துருக்கும் போது, சமைக்கிற போது, இல்லை படுத்துட்டு இருக்கும்போது எப்போ வேணாலும் நினைக்கலாம் இல்லை, அது ட்ரீம் சாங் எடுங்க, எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாங் எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம் ஷூட்டிங் சொல்லிட்டு போயிட்டாராம். வேறு வழி இல்லாமல் MGR சொன்னாருன்றதுக்காக வேறு வழி இல்லை இல்லையா? பாருங்கள், உடனே அதுதான் அந்த பாட்டை வந்து இப்போ ரெக்கார்ட் பண்ணி கம்போசிங் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த பாட்டு தான் தங்கத்தில் முகம் எடுத்து ஒரு அற்புதமான டுவேட் பாட்டது. தங்கத்தில் முகம் எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து மங்கை என்று வந்திருக்கும் மலரோ நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து டு ஆப்போசிட்டாக சொல்லும். இதுனா எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பாட்டு அற்புதமாக பெரிய ஹிட்டு பாட்டு அது. அவர் சொல்கிறாரு முத்துலிங்க ஐயா, இந்த பாட்டு நான் நான் வந்து முடிஞ்சு போச்சு படம், ஆனால் அவர் பாருங்கள், அவர் நினச்சா பணம் கொடுத்துருக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பாருங்கள், அவருடைய நம்மளை நம்பி இருக்கிறவங்க இவங்க. அந்த காலத்தில் வந்து அவர் நா காமராசன், இவர் முத்துலிங்க ஐயா, புலவர புலமை பித்தன், நிறைய ப அவிநாசிமணி கூட நிறைய பாட்டு கொடுத்துருக்கிறாரு அவர். அப்போ என்னென்னா, தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து அந்த ஜீவிதம் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காகவே அந்த மனித தன்மையோடு தான் அவர் வந்து அணுகியிருக்கிறார். அதனால தான் அந்த கலைகளெல்லாம் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ஏன் நான் சையத் துரைசாமி ஐயா அன்றைக்கி பேசும்போது நான் கவனித்தேன், அந்த நிலையாமை ரொம்ப வருத்தப்படுறாரு அவர். அப்போ நிலையாமை பாருங்களேன், முப்பத்தி நாலாவது அதிகாரம் அது சொல்லுவார், எடுத்தோடனே சொல்லுவார், நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை அப்படின்றார். என்ன தெரியுமா, எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது, எதுவுமே நிலையானது இங்கே கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நிலையானது நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். அதுலேயே நீங்கள் இப்போ அஞ்சாவது குறளை சொல்லுவார், முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் நிலையாமையில் சொல்லுவார், நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற் சென்று செய்யப்படும் அப்படின்னு வரும். ரொம்ப அற்புதமான குறள் அது. அதாவது என்னன்னா, இந்த நா இருக்குதே, கடைசியாக நா நின்று போயிடுமா. அந்த அந்த மரணம் வரும்போது நாக்கு அசையாது, நின்று போயிடும். நா செற்று விக்குள், கடைசி விக்கல் அது, அவ்வளோதான். அந்த கடைசி விக்கல் வர்றதுக்கு முன்னால் நல்வினை மேற் சென்று செய்யப்படும். சீக்கிரம் நீங்கள் செஞ்சிருங்க, நல்லதெல்லாம் செஞ்சிருங்க. அதுக்கு காரணமானவர், அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவரும் திரு MGR அவர்கள் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. I think நினைத்தது முடிப்பவனுடைய ஷூட்டிங் நினைக்கிறேன், சத்யா ஸ்டுடியோ நடக்குது. அப்போது பத்திரிகைக்காரங்களும் யாரோ கேட்குறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து உங்கள் செல்வத்தெல்லாம் வாரி வாரி கொடுக்குறீங்களே, இப்படி வாரி வாரி கொடுக்கறதால உங்களுக்கு வந்து அது இல்லாமல் போயிட்டு உங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்படலாம் இல்லையா, அதை ஏன் நீங்கள் அது எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லும்போது MGR சொல்கிறார், நான் அப்படி நினைக்கல. ஏன்னா நாம் வந்து செல்வம் என்பதை அவர் சொல்கிறார், இந்த செல்வம் என்பதே ஒரு நிலை இல்லாதது. அந்த நிலையில்லாத செல்வத்தை நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ரொம்ப நிலையானதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இது இருக்குது சத்யா ஸ்டுடியோ. இது இந்த ஸ்டுடியோ யார் தெரியுமா? நான் முத முதல்ல ஹீரோவாக பண்ண ராஜகுமாரின்னு ஒரு படம், ஜூபிட்டர் சோமு அவர் தான் ப்ரொடியூசர். அவர் தான் என்னை முத முதல்ல கதாநாயகன் ஆக்குறார் ராஜகுமாரியில். அப்போ அந்த படம் பாருங்கள், அந்த படம் ப்ரொடியூசர் அவர். இந்த ஸ்டுடியோ அவர்கிட்ட தான் இருந்தது. நெப்டியூன் நான் நினைக்கிறேன், நெப்டியூன் ஸ்டுடியோ நினைக்கிறேன், என்னன்னு தெரியல, பேர் மறந்துட்டேன் நான். அவர் வந்து இந்த ஸ்டுடியோ அவர்கிட்ட தான் இருந்தது, அவர் தான் அதை பண்ணார். என்னை விட பல மடங்கு ஆற்றல்லையும் அறிவிலையும் மேம் மேம்பாடு ஆனவர் அவர். அந்த ஜூபிட்டர் சோமுடைய ஸ்டுடியோவாக இருந்தது. இன்னைக்கு என்னுடைய பங்கு, என்னோட நான் ஒரு பங்குதாரராக இருக்கிறேன் அந்த ஸ்டுடியோவில். அப்படிப்பட்ட நான் அப்படிப்பட்டவர்கிட்ட இருந்தே எங்கிட்ட வந்துக்குதுன்னா என்னிடமிருந்து இந்த சொத்து வேற கொண்டு போகாதுன்னு என்ன நிச்சயம்? அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நினைக்கிறாங்க, நிறைய சொத்தை சேர்த்து வச்சிட்டோம்னா சட்ட பாதுகாப்பு தேடிக்கிட்டா சட்ட பாதுகாப்பு தேடிக்கிட்டா நமக்கு அப்படியே நிலையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. என்ன அறிவு பாருங்க, சட்ட பாதுகாப்பு தேடிக்கிட்டா இது வந்து நமக்கு நிலையாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. நம்மகிட்டே பாதுகாப்பாக இல்லைன்னு சட்டம் மட்டும் பாதுகாத்துருமா? அது மட்டும் இல்லை, இந்த இந்த செல்வமே மக்கள் கொடுத்தது. மக்கள் தான் எனக்கு இந்த இந்த அளவுக்கு கொடுத்து தூக்கி வச்சிருக்கிறாங்க, இந்த இடத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த செல்வம் அவங்களுக்கே பயன்படட்டணும் தான் நான் திருப்பி அவங்களுக்கே கொடுக்குறேன். ரொம்ப அற்புதமான அவருடைய அந்த எண்ணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கை என்பது நிலையில்லாதது. ஆனால் நிலையில்லாததை நாம் நிலையானதாக பயன்படுத்துறதுக்கு நான் சொன்ன பாருங்க, நாம் இருக்கிற போது யாரும் இருக்கக்கூடாது, நாம் இறந்த பின்னால் யாரும் நம்மளை மறக்கக்கூடாது. இதுதான் வாழ்வினுடைய உண்மையான மீனிங், உண்மையான அர்த்தம்ன்றத திரு MGR ஓட வாழ்வில். ஏன்னா பட்டத்தரையா சொல்லுவார், ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின்றால் சதம் கச்சி ஏகம்பணின்னுவார். ரொம்ப அற்புதமான பாட்டு அது. கச்சி ஏகம்பனுடைய மொத்தமாக வரும். அது சொல்கிறார், எதுவுமே சதம் சதம்னா எதுவும் நிலையானதே கிடையாது. நாம் என்ன பண்ணுறோம், நிலையானதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம அதான் அதையே நிலையாமலே சொல்லுவார், ஒரு பொழுதும் வாழ்வது அரியா கருது கோடி அல்ல பலன்ற. ஒரு பொழுது ஒரு நொடி கூட வாழ தெரியல அவனுக்கு, ஆனால் அவன் எந்த கோடி கோடி கூட நினச்சிக்கிறான். ரொம்ப இதுதான் புதிராக இருக்குது வாழ்க்கையில். அதனால தான் மகாபாரதத்தில் வரும், யக்ஷன்கிட்ட கேட்பாங்க, யக்ஷன் கேட்பார் தர்மர்கிட்ட, இந்த உலகத்திலே அதிசயமானது எதுன்னு சொன்ன உடனே தர்மன் சொல்லுவார் சிரிச்சுக்கிட்டே, ஒவ்வொரு நாளும் சரஞ்சரமாக மக்கள் செத்துட்டே இருக்கிறாங்க, ஆனால் இதை பார்க்குற போது கூட நாம் மட்டும் நிலையாக இருப்போம்னு நினைக்கிறாங்களே, இதுதான் உலகத்தோட அதிசயமானது அப்படின்னுவார். ஏன்னா வாழ்க்கை நமக்கு புதிராக இருக்குது, அது புரிஞ்சுக்க முடியல, மர்மமாக இருக்குது, மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதை அதை பற்றி கொஞ்சம் கூட பேசிக்க மாட்டேங்கிறோம். அதனால தான் லியோ டால்ஸ்டாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா போரும் அமைதியும் எப்போ எழுதினவர், அண்ணா கடினம் எழுதினவர், அவர் தான் சொல்லுவார், இறைவன் வந்து கடவுள் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறான்ற ஒரு ஒரு நூலையே எழுதினார். அது குறித்து கூட நான் பெருசாக பேசணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அவர் சொல்லுவார், அதில் மகாத்மா காந்திக்கு கடிதம் கடைசியாக எழுதுவார். அவர் சொல்லுவார், அன்பை போல மகோன்னதமானது இந்த உலகத்தில் கிடையாது, அன்பு தான் உன்னதமானது, அந்த அன்பு தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அன்பை மற்ற ஒரு பூசல்களாலும் பெரிய ஒரு மோசமான தப்பான திரிவுகளாலும் தான் அது வந்து மறைக்கப்படுது. அந்த அன்பு வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் எல்லாத்தையும் நேசிக்க முடியும், உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களையும் நேசிக்க முடியும், உங்களால் உங்களையே நீங்கள் நேசி நேசிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த அன்பை உணர முடியும் அப்படின்ற. அதனால தான் அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலார்க்கு என்பதோல் போர்த்த உடம்புன்ட்டார் ஆசான். அன்பு இருந்தால் தான் அதுக்கு உயிர்னு பேர், அன்பு இல்லைன்னா வெறும் தோளும் வெறும் எலும்பு தான். அதனால தான் இந்த அன்பை நாம் கேடயமாக பயன்படுத்தணும், அன்பை ஆயுதமாக பயன்படுத்தணும், அன்பைத்தான் நம்முடைய விளை நிலமாக நினைக்கணும், அன்பைத்தான் நம்ம விதையாக நினைக்கணும், அன்பைத்தான் இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தூவணும். இந்த அன்பு அன்பு மாறாத அன்பு. அதனால தான் வடமொழி சொல்லுவாங்க, லோகா சமஸ்து சுக்கினோ பவந்து அப்படின்வாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்ம அடிக்கடி இதை பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லுவாங்க வடமொழியில். அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பூசல்களும் மறைஞ்சு, எல்லா வெறுப்புணர்ச்சியும் மறைஞ்சு, போர்களெல்லாம் மறைஞ்சு இந்த வருடம் நம்ம எல்லாரும் பண்ணணும், நம்ம எல்லாரும் பிரார்த்திக்கணும். அது மட்டும் இல்லை, நாம் வந்து அங்கே எங்கே பாதிக்கப்பட்டாலும் நாம் பாதிக்கப்படுறோம்ன்ற எண்ணம் நமக்கு எப்பவுமே வரணும். அதனால தான் இந்த கொடுத்து பழகிற வாழ்க்கையை நம்ம என்றைக்குமே உணரணும். அதனால தான் ஈகையில் சொல்லுவார் ஐயா, வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீர் அது உடைத்துன்னுவார். ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு, முன்பின் தெரியாதவங்களுக்கு உதவுறோம் பாருங்க, அதுதான் உண்மையான ஈகை. மற்றதெல்லாம் வந்து ஒரு பயனை எதிர்பார்த்து செய்யறது அப்படின்னு சொல்லுவார். அதனால் அடுத்த அதிகாரத்தில் வைப்பார், புகழ வைப்பார், ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்குன்றார். என்ன அர்த்தம்னா, நாம் கொடுக்கறதாலையும் அதனால் வர்ற புகழ் இருக்கு பாருங்க, அப்படி வந்தாதான் நம்ம வாழ்றதுக்கு அர்த்தம். அதுதான் இந்த உயிருக்கு, இந்த உயிருக்கே ஊதியமானது, இந்த உயிருக்கே வந்து ஒரு ஒரு இந்த உயிர் இருப்பதற்கே ஒரு அடையாளமானது. இல்லைன்னா நம்ம வந்து வாழ்ந்து பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் தான் திரு MGR அவர்கள். அந்த MGR திருப்பி திருப்பி நாம் ஏன் மறுபடி பேசுகிறோம்னா, அவரை பற்றி பேச பேச தான் வர்ற தலைமுறை மட்டும் இல்லை, நாம் திருப்பி திருப்பி நல்லதையே நாம் நினைவு கூற நினைவு கூற என்ன ஆகும் அப்படின்னா, நமக்குள்ளவே நல்லது நமக்கு தெரியாமலே நமக்கு வந்துடும்.
அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வாழ்க்கையினுடைய திறவுகோலை மகிழ்ச்சியாக வைக்கணும்னா நீங்கள் உங்களோட உள்ளம் விரியணும், உள்ளத்தை பற்றியுடைய அறிவு உங்களுக்கு படணும், உள்ளம் என்பதை ஒன்று இருக்குதுன்னு நம்ம நினைக்கணும், அந்த உள்ளம்ங்கிற ஊரை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு இந்த உலகத்தினுடைய மொத்தமே அங்கே ஒரு ஒரு சிம் கார்டு மாதிரி இந்த உள்ளத்தில் இருக்குது. அது முதல்ல நீங்கள் புரிஞ்சு, இந்த உள்ளமாக இருக்கிறது, அந்த உள்ளத்தை புரிந்து கொள்கிறது தான் வாழ்க்கையுடைய திறவுகோல். அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த உள்ளத்தை உள்ளுக்குள்ளே பாருங்கள், உள்ளுக்குள்ளே பாருங்கள். அந்த உள்ளுக்கிற உலகத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஈகை மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கிற எல்லா இறக்க உணர்ச்சியும் இல்லை உயிரை நேசிக்கிற எல்லா தன்மையும் உங்களுக்கு வந்துடுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த தமிழ் வருட பிறப்பில் எல்லா பூசல்களும் மறைந்து, எல்லா போர்களும் மறைந்து, உலகமெல்லாம் உண்மையான ஒரு உண்மையான அமைதி ஏற்பட்டு நாம் எல்லா மனித குலமும் மட்டுமில்லை எல்லா உயிர்குலமும் நல்லா தழைக்கணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தித்து உங்கள் எல்லோரையும் இந்த இந்த நல்ல நாளில் பணிவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புள்ளம் கொண்டவர்களே, இந்த தமிழ் தீக்கு நிறைய பேர் வந்து எனக்கு தொலைபேசி மூலமாக நிறைய பேர் வந்து நான் உதவி செய்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சிக்கு, இந்த தமிழ் தீ வளர்ச்சிக்கு நாங்கள் நாங்கள் நிறைய உதவி செய்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நிறைய பேர் உறுதிமொழி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் அவங்களால முடிந்ததாக கைங்கரியத்தை கொடுக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது வந்து தமிழ் தீயினுடைய பாருங்கள், நானே கூட வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதுக்கான ஒரு சில விஷயங்களெல்லாம் நாங்களால் பண்ணிக்க முடியல, முதலீடு பண்ண முடியல. இது வந்து ஒரு பெரிய செலவாகுது. அதை நாங்கள் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். அதனால தான் வந்து இது கூட நான் இத்தனை வருஷமாக நான் கேட்கல. என்னோட நண்பர் ஒருத்தர் பாலாஜின்னு, மாஸ்டர் பாலாஜி, அவர் தான் என்னை ரொம்ப வற்புறுத்தினார். நீங்கள் இது மாதிரி ஏன் இது வந்து உங்களுக்கு இவ்வளோ கடினப்பட்டு செய்கிறீங்க பண்ணுங்கன்னு சொன்னதால் நான் இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன், தவிர தப்பாக எடுத்துக்க வேண்டாம். உங்களால் இயன்ற அளவிற்கு இந்த ஈகையை எங்கள் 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 கட்டும் காட்டுங்க, நாளைக்கு நாங்களும் மற்றவங்களை எல்லாரும் காட்டுவோம். அந்த ஈகை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் கொடுக்கறதுக்கு இது ஒரு ஒரு வாய்ப்பான ஒரு அன்பு தான் இது. இந்த அன்பை நீங்கள் எல்லோருடையும் பகிர்ந்துக்கிற மாதிரி எங்கிட்டையும் நீங்கள் பகிர்ந்துக்கன்னு சொல்லிட்டு அன்பாக வேண்டிக்கிறேன்.